ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks சேனலுக்கு. சுவையாகவும் டேஸ்டியான ஒரு சாஃப்டான ஐஸ்கிரீம் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. இந்த ஐஸ்கிரீமுக்கு வந்து நம்மளுக்கு ஃப்ரெஷ் க்ரீமோ கண்டென்ஸ் மில்க், பட்டர் எதுவுமே தேவையில்லை. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சூப்பர் சாஃப்டாகவும் டேஸ்டியான ஐஸ்கிரீம், அது மட்டும் இல்லை ஹெல்த்தியான ஐஸ்கிரீம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது செய்கிறதுக்கு நம்ம இன்றைக்கி சுகர் போட்டு செய்யலை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து கண்டிப்பாக அந்த ரெசிப்பியை மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ that உங்கள் வீட்லேயும் சூப்பர் சாஃப்டான ஐஸ்கிரீம் ரெடி ஆயிரும். இது செய்கிறதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் வந்து ஒரு பதிமூணு கேஷ்யூ நட் எடுத்துகிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி ஒரு கால் கப் கொதிக்கிற தண்ணி வச்சு நல்லா ஊற வச்சிடலாம். அதோட வந்து நம்ம ஒரு பேன் இல்லாட்டிக்கு ஃப்ரைங் பேன் வச்சுக்கோங்க. அடி பிடிக்காத கனமான இதில் வந்து பால் காய்ச்சிக்கலாம். ஒரு அரை லிட்ரு ஃபுல் க்ரீம் மில்க் நல்லா காய்ச்சிக்கோங்க. இது மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த ஆடெல்லாம் படியும் இல்லையோ, அதெல்லாம் நல்லா எடுத்து எடுத்து விட்டுட்டு நல்லா காய்ச்சிக்கலாம் பாலை. நம்மளுக்கு வந்து அரை லிட்ரு பாலை வந்து கால் லிட்ரு ஆக்கணும். அது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த பால் காய்ச்சிட்டு இருக்க நேரத்துலேயே நம்மளுக்கு வந்து அந்த முந்திரி பருப்பில் சுடுதண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, நல்லா கொதிக்கிற தண்ணி, அதை வந்து இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஸோ மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து இதோட கலந்துக்கலாம். நல்லா மையாட்டம் அரைச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சிட்டு இதோட கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கலாம். அதோட ஒரே ஒரு spoon cornflour mix, cornflour powder எடுத்துகிட்டு அது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணியில், வெறும் சாதா தண்ணியில் இது மாதிரி கலந்து இதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்காகணும் இல்லையா நம்மளுக்கு ஐஸ்கிரீம், அதனால் இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா அப்படியே இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நல்ல நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி ஃபார்ம் ஆயிரும். அதோட அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது மாதிரி நல்லா கூல் டவுன் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தான் இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். நல்லா சூடெல்லாம் போகட்டும். இப்போது நம்ம என்ன செய்யலாம்னா, நல்லா கூல் டவுன் ஆகிட்ட பின்னாடி ஒரு மிக்சி ஜாரில் இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து சுகர் போட்டு செய்ய போகிறதில்ல. ஸோ நாட்டு சர்க்கரை போட்டு தான் செய்கிறோம். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ். ஸோ கண்டிப்பாக இந்த ஐஸ்கிரீம் ரெசிப்பியை பெரியவங்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். கலர் பவுட்ரு இருந்துச்சுன்னா கலர் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. நான் food கலர் தான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் food கலர் வந்து எல்லோ food கலர் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டிக்கு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த ஷு ஜாகரி பவுட்ரு வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நம்மளுக்கு ஐஸ்கிரீமோட கலர் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு அப்படி வேணான்னா ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஹெல்த்தியான ரெசிபி செய்கிறோம். ஸோ கண்டிப்பாக நாட்டு சர்க்கரை சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ அதை நல்லா மிக்சியில் பிளெண்ட் பண்ணிவிட்டு வந்துட்டு எந்த சர்வ் பண்ண போகிறீங்களோ அதில் வந்து ஊற்றிக்கிறலாம்.
ஊற்றிட்டு உங்கள் வீட்டில் என்ன ட்ரை ஃப்ரூட் ட்ரை நட்ஸ் இருந்தாலும் அதை மேலே தூவி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பாதாமை வந்து ஒரு குட்டி குட்டியாக இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கிட்டு அலுமினியம் ஃபாயில் இருந்துச்சுன்னா அலுமினியம் ஃபாயில் வச்சு கவர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி கிளிங் ரேப் இருக்கும் இல்லையா, அதை வச்சு கூட மேலே கவர் பண்ணிடலாம். கவர் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் ஒரு பத்து மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. டென் ஹவர்ஸ் விட்டுருங்க. ஸோ டென் ஹவர்ஸில் அழகாக செட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஃபார்ம் ஆயிடுச்சு. நம்ம வந்து மறுபடியும் மிக்சியில் போட்டு அரைக்கிற வேலைலாம் கிடையவே கிடையாது. அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு இந்த ஐஸ்கிரீம் ரெசிபி. ஒரு குட்டி பவுல்லையும் மீதம் உள்ளதை ஊற்றிட்டேன். ஸோ வந்து இப் செம்ம டேஸ்டியாகவும் கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறக்காதீங்க. அப்படியே நம்ம சேனல்.